ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய், கன்னிராசியில் சூரியன், புதன், கேது, துளாராசியில் சுக்கிரன், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் சித்திரை நட்சத்திரத்தில் மூன்று நான்கு பாதங்களில் சஞ்சரிக்கிறார் சந்திரன் துலா ராசியில். இதுதான் இன்றைய கிரகநிலைகள். பனிரெண்டு ராசிகளின் அடிப்படையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப யோகம் பெறுகின்ற, சுப பலனை பெறுகின்ற, பல வெற்றி பலன்களையும் பெறுகின்ற மூன்று ராசிகள். அவை எந்தெந்த ராசிகள் என்று எடுத்துக்கொண்டோமானால், இன்றைய கிரகங்களின் நிலவரப்படி கடகராசி, சிம்மராசி, கன்னிராசி இந்த மூன்று ராசிகளுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்கள் பெறவிருக்கின்றன. முதலில் கடகராசி. கடகராசிக்கு அதிபதியான சந்திரன் கடகராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய துளாராசியில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார். அதை தவிர மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் மூன்றாம் இடத்ததிபதி புதன் உச்சம் பெறுகிறார். அதனால் கலைத்துறையில் உள்ளவர்கள், சினிமா துறையில் உள்ளவர்கள், சின்னத்திரையில் உள்ளவர்கள், இதுபோன்று கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்று மிக மிக பிரகாசமான நாளாக இருக்கிறது. கண்டிப்பாக ஏதோ ஒரு புதிய வியாபாரத்திற்காக கண்டிப்பாக ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அதன் மூலம் தங்களுக்கு வருவாய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதை தவிர அதே கலைத்துறையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு பாட்டு, நடனம் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கும் இன்று அதற்கு தகுந்தாற்போல் வியாபார தொடர்புகளும் வாய்ப்புகளும் தங்களை தேடி வரவிருக்கிறது. அதன் மூலம் வருவாய் கூடும், வருமானம் கூடும், தனவரவு உண்டு, பொருள் வரவு உண்டு. மிக மிக பிரகாசமான நாள் கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரண்டாவதாக சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் கன்னிராசியில் இரண்டாம் இடத்த அதிபதியான கன்னிராசியில் இரண்டாம் இடத்த அதிபதியுடன் இணைந்து காணப்படுகிறார். அதுதான் விசேஷம். இரண்டாம் இடத்தில் கேது இருந்தால் கூட இரண்டாம் இடத்த அதிபதி உச்சம் பெறுகிறார். அவருடன் சூரியன் இணைவதால், அதை தவிர மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறுவதால் கண்டிப்பாக தாங்கள் மிகவும் சௌகரியமாக இருப்பீர்கள். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் தங்களுடைய செல்வாக்கு கூடக்கூடிய நாள், வருமானம் அதிகமாகக்கூடிய நாள், வருவாய் பெருகக்கூடிய நாள், புதிய வரவு அல்லது புதிய ஏதாவது தொழில் சம்பந்தமான விஷயங்களில் அல்லது அந்த தொழில் சம்பந்தமான விஷயங்களின் மூலமாக வருமானங்கள் வருவதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. தன குடும்பஸ்தானம் வலுப்பெறுவதால் தனம் பெருகும், பொருள் வரவு கூடும், தனவரவு கூடும். மிக மிக அருமையான நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். மூன்றாவதாக இறுதியாக கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை ராசியாதிபதி ஜென்மராசியில் உச்சம் பெறுகிறார். விரையாதிபதி சூரியன் இணைந்திருக்கிறார் கேதுவுடன். இருந்தாலும் முழு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி கூடிய சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். அதை தவிர பதினோராம் அதி இரண்டாம் அதிபதியுடன் சேர்ந்திருக்கிறார். இவ்வாறு பார்க்கும் பொழுது காலத்தின் கட்டாயம் பொருள் வரவு உண்டு, தனவரவு உண்டு. தாங்கள் செய்யக்கூடிய தொழில் எத்தகைய தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில் மூலமாக தங்களுக்கு இன்று வருவாய் கூடக்கூடிய நாள், வருமானம் அதிகமாக பெறக்கூடிய நாள். ஆக மொத்தத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு எத்தகைய தொழில் செய்பவராக இருந்தாலும் அந்த தொழில் மூலமாக நன்மைகள் தானாகவே வந்து குவியப் போகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் துலா ராசியில் சந்திரன் பயணிப்பதால் அந்த துலா ராசியை எட்டாம் ராசியாக கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம நாள். சரி, எவ்வாறு என்ன செய்து கொள்ளலாம் மீனராசிக்காரர்கள் என்று கேட்டீர்களானால், ராசியாதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். சந்திரன் ஐந்து கூடிய சந்திரன் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார். தங்களுடைய பிள்ளைகள் பெண் பிள்ளைகளாக இருந்தார்களானால் இன்றைய தினம் அவர்களுக்காக நிறைய செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். ஏதாவது பொருளுதவி செய்ய வேண்டியதாக இருக்கும். அது பள்ளி கட்டணமாக இருக்கலாம், கல்லூரி கட்டணமாக இருக்கலாம், அல்லது ஒரு வேலை வாய்ப்புக்காக இருக்கலாம். பொருள் விரயம் தெரிகிறது, பொருள் செலவு தெரிகிறது. மற்றபடி நீண்ட தூரத்தை பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். வீட்டிலிருந்தே முடிந்தவரை அனைத்து காரியங்களையும் சாதித்து கொள்ளுங்கள் மீனராசிக்காரர்கள். இவ்வாறாக இன்றைய நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.